என் அன்பு தங்கமே, கடும் கோபத்தில் உன்னை எச்சரிக்கை செய்யவே உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய எதிரியின் ஆட்டமெல்லாம் அடங்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. வஜ்ரகோஷம் என்று சொல்லி என்னை தொட்டுவிட்ட என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் உன் தாயானவள் நான் நடத்தி கொடுக்க நினைத்து விட்டேன். என் பிள்ளையே, உன்னுடைய எதிரியின் ஆட்டம் அடங்கப் போகின்ற நேரம் இந்த தாயானவள் எனக்கு உன் மீது எதற்காக கோபம் வர வேண்டும் என்று தானே யோசிக்கிறாய். நான் என்ன தவறு செய்தேன் தாயே, எதற்காக என் மீது கோபம் கொள்கிறாய் என்று தானே என் குழந்தை நீ கேட்கிறாய். நிச்சயமாக காரணம் இருக்கின்றது. நிச்சயமாக என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்த இந்த விஷயத்திற்கு இந்த அம்மாவின் கோபத்திற்கும் நிச்சயமாக ஒரு பிணைப்பு இருக்கின்றது. என்னவென்று நினைக்கிறாயா என் குழந்தையே? உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய சூழ்நிலைக்கு எதிராக உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வஜ்ரகோஷம் என்று நீ உன்னை சொல்லச் சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விளைவுகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்பதற்காகத்தான். தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் உனக்குள் சுமந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எதிரிகளை இந்த வாழ்க்கைக்குள் நுழைய விட்டது உன்னுடைய தவறுதானே. என் பிள்ளையே, வளர்த்து விட்டு விட்டு இப்பொழுது ஐயோ அம்மா என்று கதறிக்கொண்டிருந்தால் அதில் என்ன பலன் இருக்கிறது? என் குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை நன்மைகளையும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அத்தனை அதிசயங்களும் உனக்கு சரியாக நடக்க வேண்டும். நீ என்ன நினைத்தாலும் சரி, எது வேண்டும் என்று எண்ணினாலும் சரி, அதையெல்லாம் நீ உறுதியாக பெறப்போகிறாய் என்பதனை நம்பு. உனக்கென நான் இருக்கிறேன் என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிட்டால் அது போதும். இந்த தாயானவளினுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற எதிரிகளின் ஆட்டமெல்லாம் அடங்கிவிடத்தான் போகின்றது. யார் என்ன நினைத்து உன்னை காயப்படுத்த துணிந்திருந்தாலும் அவை எல்லாமுமே உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம் வந்து விட்டது.
வஜ்ரகோஷம் என்று நான் சொல்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை எல்லாம் நடத்தட்டும். இனி உனக்கான பெருமகிழ்ச்சியை எல்லாம் கொடுக்கட்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி எந்த நிலையும் என் பிள்ளையின் வாழ்க்கையை சோதிக்க கூடாது. இனி எந்த நிலையும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பெரும் துன்பங்களை நடத்திவிடக்கூடாது. நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இந்த தாயானவள் அத்தனையையும் செய்து கொடுக்க துணிந்து விட்டேன். வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுத்தவர்களும் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி நடப்பார்கள். உனக்கு தந்திட்ட ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக இவர்களின் மனதிற்குள் மிகுந்த வேதனையை கொடுக்கும். நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இனிமேல் என் குழந்தை எதற்காகவும் வருத்தப்பட்டு கொண்டு நிற்காதே. உனக்கு நான் தருகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன் எதிரிகளின் ஆட்டத்தை அடக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். முன்பெல்லாம் என்ன கஷ்டம் வந்திட்டாலும் என் பிள்ளை அதற்காக உடனே மனமுடைந்து சோர்ந்து விட்ட காலங்கள் எல்லாம் இப்பொழுது இல்லை அல்லவா? நீ எதற்கெடுத்தாலும் உடைந்து போகின்ற மனநிலைக்குத்தானே வந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்குள் நல்ல மாற்றங்களை நீ கொண்டு வர தொடங்கிவிட்டாய் அல்லவா? இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்குள் தைரியமும் தன்னம்பிக்கையும் தொடர்ந்து வர தொடங்கிவிட்டது. உன்னை யாரென்று இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்க தொடங்கிவிட்டது. அதனால் எதிர்வருகின்ற நேரங்களை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து உனக்கு இந்த தாயானவள் இந்த வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த நிலையை தாண்டிய உனக்கான மகிழ்ச்சி என்றும் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. சட்டென்று என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் இந்த துரோகத்தின் முன்னால் வருந்தி நிற்காதே. உன்னை அழிக்க இவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் நிச்சயமாக தோற்றுத்தான் போக வேண்டும். உன்னை அழிக்க இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகத்தான் வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
நல்லது எல்லாம் நடக்க வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கை உனக்கான அற்புதங்களை கொடுக்க வேண்டிய நேரம். இனி எல்லாமும் உனதாக வேண்டிய தருணம். இந்த வராகி நினைத்ததை எல்லாம் சாதிக்கப் போகின்ற நேரம். இனி உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்ற ஒவ்வொரு நொடியிலும் வஜ்ரகோஷம் என்கின்ற இந்த ஒற்றை வார்த்தை உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகத்தை வேரறுத்து உன் கண் முன்னால் உனக்கான மகிழ்ச்சியை தரும் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவினுடைய வார்த்தைகள் உன் மனதிற்குள் நின்று உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளை வேரறுத்து கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை மாற்றிவிட ஒவ்வொரு முயற்சிகளையும் என்னாலும் செய்து கொண்டே இரு. வஜ்ரகோஷம் என்பது வெறும் வார்த்தை அல்ல. இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துகின்ற இந்த வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு நடப்பது அத்தனையும் நன்மையை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி உனக்கான பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை மாற்றங்களும் உன்னை மகிழ்ச்சி படுத்தட்டும். அத்தனை விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். துரோகத்தின் ஆட்டம் அடங்கிவிடட்டும். அதற்காக உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். நடப்பதையெல்லாம் உண்மையாக உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது அந்த நிலையில் எதையும் இழந்து நீ வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு வரக்கூடிய நன்மைகளை எடுத்துச் சொல்லும் பொழுது இந்த துரோகத்தின் ஆட்டம் ஒழிந்து விட்டாலே போதும். இனி உனக்கு தானாகவே நல்லது எல்லாம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி தானாகவே இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நடப்பதையெல்லாம் தெளிவில் கொள்ள வேண்டிய தருணம். சூழ்ந்து வந்த துரோகங்களை எல்லாம் இந்த வராகி வேரறுக்க வேண்டிய தருணம். ஒருபோதும் இவர்களுக்கு நீ மன்னிப்பினை மட்டும் கொடுத்து விடாதே.
ஒருபோதும் இவர்கள் பக்கம் நின்று என்னை எதிர்த்து விடாதே. அவர்கள் தவறை உணர்ந்து விட்டார்கள் என்று ஒருபொழுதும் என் முன்னிலையில் நீ சொல்லிவிடாதே. அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த துரோகத்தை வேறறுக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இனி உன்னை சூழ்ந்து வரும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகுதியான மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை ஆட்டி படைத்த இந்த துன்பங்களிலிருந்து என் பிள்ளை நிச்சயமாக நீ மீண்டு வரத்தான் போகிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு. இனி எல்லாமும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நிறைவாக சொல்லிக் கொடுக்கும். உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கும். மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் இந்த வராகி உன் வாழ்க்கையின் மாற்றத்தை உன் கைகளில் கொடுக்கும் வரை எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் ஒருபோதும் ஓய்ந்து விட மாட்டேன். உன்னை சுற்றி வந்த இவர்கள் எல்லாம் உன் காலடியில் விழ வேண்டிய நேரம் நிச்சயமாக வரும். நீ உன் கடமைகளையும் உன் வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு வேலைகளையும் சரியாக செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.